இந்த தாவேக்கால விஜய்க்கு அடுத்தது பவர்ஃபுல்லான ஆள் யார்? Bussy Anand. Hundred percent விசுவாசம். அவரை கைவிடாமல் வச்சிருக்கிறதுக்கு விஜய் காரணம்னா அவருடைய ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி, லாயல்ட்டி. அந்த ஆனந்த் சில தவறுகளை தொடர்ந்து பண்ணாரு பண்ணாரு ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுங்க, விஜயையும் ஆனந்தையும்.
பண்ணியிருக்காரு.
விஜய் என்ன சொன்னாரு? So disowning their own cadres is a ரொம்ப மோசமான தவறு ஒரு ஆர்கனைசருக்கு. ஸோ இது விஜய் ரசிக்கலன்னு நான் நினைக்கிறேன். விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்துடைய இந்த பிஹேவியர் சரி. அதுக்கப்புறம் தான் ட்ரெஸ்ஸிங் டவுன் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா அந்த பேச்சுக்கு அப்புறம் I think he should have been pull down, dressing down கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் எதுவும் பேசலை பார்த்தீங்களா ஆதவ் அர்ஜுனா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு மதிவாணன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு சில இன்சிடென்ட்ஸ்க்கு அப்புறம் இந்த karur இன்சிடென்ட்ஸ், இன்னும் அதுக்கு முன்னாடி சில ஜான் ஆரோக்கியசாமியோட இன்புட்ஸ், இந்த மாதிரியான தேர்தல் வியூக வகுப்பாளர்களோட இன்புட்ஸ்க்கெலாம் அப்புறமும் சில நிகழ்வுகளுக்கு அப்புறம் இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு, மாவட்ட சில பொறுப்பு போடுறதுக்கு காசு வாங்குறாங்கன்னு. இந்த மாதிரியான சில செயல்பாடுகள் தொடர்ச்சியாக இருந்ததுக்கப்புறம் ஆனந்துக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை விஜய் அவர்கள் வந்து குறைக்கிறாரு.
இந்த தாவேக்கால விஜய்க்கு அடுத்தது பவர்ஃபுல்லான ஆள் யார்? Bussy Anand. Bussy ஆனந்த் தான்.
ஆமா,
ஏன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் விசுவாசம். அந்த மக்கள் இயக்கத்தை ஒருங்கிணைச்சு அது அரசியல் கட்சியாக அது பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச பிறகும் அவரை கைவிடாமல் வச்சிருக்கிறதுக்கு விஜய் காரணம்னா அவருடைய ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி, லாயல்ட்டி இதெல்லாம் தான் வச்சு தான் பண்ணியிருக்காரு. ஆனந்த் வந்து நெக்ஸ்ட் ஒன்லி டு விஜய் இன்னைக்கு. அப்போ அந்த ஆனந்த் சில தவறுகளை தொடர்ந்து பண்ணார் பண்ணார் ஃபஸ்ட்டு தவறு என்னன்னா அவர் தலைமறைவானது.
பண்ணியிருக்காரு. ம்
பொதுச் செயலாளர்ன்ற முறையில் அவர் நேராக சொல்லனா கூட அவர் வக்கீல் மூலமாக கோர்ட்டில் போய் நான் இல்லை, அதுக்கு மதியழகன் தான் பொறுப்பு மாவட்ட செயலாளர்னு சொன்னது ரொம்ப தப்பு. நீங்கள் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுங்க, விஜயையும் ஆனந்தையும். விஜய் என்ன சொன்னார்? அந்த நாலரை நிமிஷம் மூணு நாள் கழிச்சு போட்டார்ல, சிஎம் சார் எங்கள் ஆளுங்களை எதுவும் பண்ணாதீங்க, என்னை வந்து நீங்கள் பாருங்கள் பண்ணுங்க, நான் ஒன்று வீட்டில் இருப்பேன் இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன், என்னை வந்து நீங்கள் எது ஒன்றா செய்யுங்க அப்படின்னாரு.
ம். ஆமாம் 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 ஆமாம். ஆஃபீஸில் இருப்பேன்.
இந்த அணுகுமுறை எப்படி இருக்குது? புஸ்ஸி ஆனந்த் வந்து வக்கீல் மூலமாக கோர்ட்டில் சொன்னது தான், அவர் நேராக சொல்ல, அப்படி கூட சொல்லியிருக்கூடாது இல்லை, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் எழுதி கொடுக்கல, அந்த karur மேற்கு மாவட்ட செயலர் மதியழகன் தான் லெட்டர் கையெழுத்து போட்டு லெட்டர் கொடுத்துருக்காரு.
ம்
So disowning their own cadres is a ரொம்ப மோசமான தவறு ஒரு ஆர்கனைசருக்கு, ஒரு கட்சி நடத்துகிறவர். அந்த மதியழகனை கூப்பிட்டு தனியாக திட்டி இருக்கலாம், நீ ஏன்டா இப்படியெல்லாம் சரியாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணலையேன்னு. ஆனால் பப்ளிக்கில் டிஸ்ஓன் பண்ணக்கூடாது.
ம்
அதை ஒரு ஜெனரல் செக்ரட்டரி பண்ணார் என்பதும் போலீஸ் தேடக்கூடிய ஒரு புள்ளியாக மாறிட்டார், தலைமறைவானார். ஏன் தலைமறைவாகணும்? சி அரெஸ்ட் பண்ணால் என்ன, குண்டாஸ்ல போட போகிறாங்க, ரெண்டாவது நாள் வந்து வரப்போறீங்க பெயிலில். அது இன்னும் இந்த கட்சிக்கு வந்து இதை கொடுத்துருக்கும், அடக்குமுறை பண்ணுறாங்கய்யா, அவர் என்னையா பண்ணுவார் ஜெனரல் செக்ரட்டரி? அப்போ ஜனங்க பேசியிருப்பாங்க, அங்கே இருக்க மாவட்ட ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா அதுக்காக ஜெனரல் செக்ரட்டரி அரெஸ்ட் பண்ணுறாங்களா? இப்போ ஏதோ ஒரு மதுரையில் ஏதோ ஒரு சின்ன விஷயம் திமுகவில் நடக்குதுன்னா நேராக வந்து துரைமுருகனோ ஸ்டாலினை அரெஸ்ட் பண்ண முடியுமா? அது மாதிரி ஜனங்க பேசியிருப்பாங்க. ஆனால் தலைமறைவாக ஒரு நாளாக ரெண்டு நாளாக பதினஞ்சு நாள் விஜய் தனித்து விடப்பட்டார். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்சி அப்படியே தடுமாறிச்சு, கட்சியை கலைச்சிட போகிறாங்கன்ற வதந்தியெல்லாம் கிளப்பி விட்டாங்க. ஸோ இது விஜய் ரசிக்கலன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்.
விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்துடைய இந்த பிஹேவியர் சரி. அதுக்கப்புறம் தான் நீங்கள் எதுக்கு சொல்கிறேன்னா, பப்ளிக்கில் விஜய் இன்னுமே விட்டு கொடுக்கல புஸ்ஸி ஆனந்தை. ஆனால் ட்ரெஸ்ஸிங் டவுன் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதனுடைய ஒரு பின் விளைவு தான், ஆஃப்டர் எஃபெக்ட் தான் அவர்கிட்ட இருந்த அந்த சோல் பவர், ஏகாதிபதியாக இருந்தார் இல்லையா. விஜய்க்கு அடுத்தது விஜய் யார் சந்திக்கணும், விஜய் கிட்ட எந்த செய்தி போனோம். ஏன் ஜான் ஆரோக்கியசாமியே கதறினார் ஒரு ஆடியோவில், நான் என்னங்க நம்ம எல்லாமே புஸ்ஸி ஆனந்த்கிட்டே தாங்க நான் சொல்லுவேன்னு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி இருந்த ஆள் நீங்கள் பார்த்தீங்களா மகாபலிபுரத்தில் அவருடைய பாடி லாங்குவேஜ், அதுக்கு முன்னால் நடந்த கூட்டங்கள் அவர் எப்படி இருந்தார், மதம் கொண்ட யானை போல நடந்து வருவார் பொதுச் செயலாளர். இந்த மகாபலிபுரத்தில் because of that dressing down, reduction of authority and power, distribution of responsibilities to other general secretary, Arunraj இது அந்த மாதிரிலாம் பிரித்து கொடுத்ததுனால வரவேற்புரை பண்ணிட்டு வந்து உக்காந்திங்கனார் அமைதியாக.
ம்
அவருக்கு ஏதாவது ரோல் இருந்ததா? ஸோ விஜய் கரெக்ட் பண்ணுவார், ஸ்லோ பட் டிஸ்கிரீட்டாக பண்ணுவார். அவருக்கு வந்து யாரையும் பப்ளிக்கில் எடுத்தெறிஞ்சு ஏ உக்காரியா கையை பிடிச்சி இழுக்கிறது இந்த மாதிரிலாம் ஒரு அன்கல்ச்சர்டாக விஜய் பிஹேவ் பண்ண மாட்டார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அந்த பேச்சுக்கு அப்புறம் I think he should have been pull down, dressing down கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் எதுவும் பேசலை பார்த்தீங்களா ஆதவ் அர்ஜுனா? எங்கேயாவது வெளியே ஏதாவது பேசியிருக்காரா?
அநேகமா அடுத்த நிகழ்வுல தான் அது தெரிய வரும்னு நினைக்கிறேங்க சார்.
இல்லை இல்லை அடுத்த நிகழ்விலேயே அவர் வந்து ஏதாவது பத்திரிகையாளரை சந்திக்கலாம், செய்தியாளர் இப்போ நிர்மல்குமார் பேசுகிறாங்க.
இப்போ அவரு ம். இல்ல அதுதான் சொல்றேன், செய்தியாளர் சந்திப்போ அல்லது அடுத்த இது போன்ற ஒரு நிகழ்விலே அவர் எப்படி பேசுறாருன்றதை பொறுத்து தானே அதை முடிவு பண்ண முடியும்.
இல்லை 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 அது கண்டி கண்டிப்பாக he would have been pulled down by Vijay.
Okay.
ஏன்னா விஜயுடைய பர்சனாலிட்டியை நான் பார்த்ததில் நிச்சயமாக அவர் வந்து பப்ளிக்காக செய்ய மாட்டார். ஆனால் கண்டிப்பாக ஆதவ் அர்ஜுனா பேச்சு ரசிக்கிற மாதிரி இல்லை. ஆனால் அதுக்கு காரணம் he was little bit emotional ஆயிட்டார்.
ம்.
அந்த எமோஷ்னல் தேவையில்லைன்ற நான் விஜய் கிட்டேருந்து கற்றுக்கணும். விஜய் கிட்டேருந்து அவர் அந்த நிதானத்தையும் அந்த ஒரு சாந்தத்தையும் கற்றுக்கணும். குண்டூசி வச்சு குத்தனா கூட சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போ டைம் வருதோ அப்போ அடிக்கணும்.
தானே நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் க கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.